ஒன்றல்ல இரண்டில் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு முதலாம் ஆண்டாக சத்திரப்பட்டி சேர்ந்த விபிஆர் முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவது ஒன்று பேர்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவி கோனார் ரவி கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டி இரண்டாம் பரிசிற்காக முதல் சுற்று பந்தயம். கார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சேர்ந்த வி பி முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவதாக முன்னேற்ற மாடு பெருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். மூன்றாவது கோவிலூரை சேர்ந்த ரவி கோனார். நான்காவது வீரராகவபுரம் கரிமூட்டம் ஆண்டார்பட்டை அரந்த ஏம்மா எம் எஸ் ஆர் தம்பிக்கியம்மா. தூத்துக்குடி மாவட்டம் தங்கமாபுரம் சொக்கலிங்கபுரம் நாடார் கூத்தலூர் சாத்தையா கோடாரம்பலம். ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டிகள். பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. இன்னொரு சுத்து பந்தயம் இருக்கு, இன்னொரு சுத்து பந்தயம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஆர். முதல் பரிசு பெறுவதற்கு சத்திரப்பட்டி விபிஏ முத்துகிருஷ்ணன் கோனார். ஓட்டி வருகின்ற சாத்தி பாண்டிய ஆர்மி விலங்க சாத்தம்பட்டி வீர தமிழச்சி. தற்சமயம் சிறிய மாட்டு வண்டியா தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. கார் பொறுப்பு, கார் பொறுப்பு, கார் பொறுப்பு. அப்ப டிரைவரை சொல்லுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த விபிஏ முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவதாக உன்னோடு பெருக்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலால். மூன்றாவதாக கோவிலூரை சேர்ந்த ரவி கோனாரா வேல்மர ஐந்து கலர் இடையப்பா சக்தி பிரபா அருணாச்சலம் செட்டியார் தேவகோட்டை காரைக்குடி வழக்கறிஞர் சுப்பிரமணியனா புதுக்கோட்டை மாவட்டம் பரியாசகால் கபீப் முகமதுவா சிங்கம்புணரி பழனிசாமி நடவா கூத்தலூர் சாத்தையா கோணாரம்பலமா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
நான் நான் இல்லைண்ணே, நான் இல்லைண்ணே.
இரண்டாவது பரிசு தட்டிக்கு நம்ம நெசுவப்பட்டி இதன்யா சதீஷ்குமார்.
எல்லா மாட்டையும் காமிச்சு போயிடுவான்.
தம்பி முன்னாடி போற பைக் போங்க.
இந்த பெண்டில் நிப்பாட்டுறேன், அந்த மேம்பட்டுல.
டிரைவர்
அதான் இந்த இந்த பைபாஸ் விட்டு ஏறி இறங்க அந்த எஸ்மெண்ட் வந்துச்சுல, அது பெண்டில் நல்லா லெஃப்ட்ல நல்லா ஏற்றி நிப்பாட்டுறேன். எல்லா மாட்டையும் காமிச்சு அதுக்கு கொஞ்சம் விட்டு அந்த ரோடு ஃப்ரீயா இருக்கும். அப்படியே கொடிக்கு போயிடுவான். பைக் வண்டியில் உட்காந்துக்கிட்டு வீடியோ கால் பண்ற சுத்தியா நீ இப்போ போடி, நீ ஓட்டுறி.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
ஏன்டா அப்படி பண்றீங்க? வந்து வரங்கடா.
வீரவாகபுரமா ஆண்டார் சொந்தனியா அந்த காலையா ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. என்ன கதை வெள்ளலூர் நாடு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதலாவதாக முன்னெடுக்குமாறு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த நூத்தியா
என்ன
நடந்து முடிந்த மையமாக பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவா இன்ஸ்பெக்டர் சிவபாலா, நத்துவப்பட்டியை சேர்ந்த ரிசனியாருக்கு நிறைய எண்ணில கட்டையிற்கு ஓட்டாளர் கவனம். இருபத்தி ஒன்றாம் வண்டியிலே முதல் சுற்று பந்தயத்திலே பதினாறு வண்டியார். முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎஸ் முத்துகிருஷ்ணன், இரண்டாவதாக மேற்கரைக்கார எஸ் ஆர் சின்னசாமி அம்பலம், மூன்றாவதாக வேல் வரையா கோவிலூர் ரவிகோனாரா வீரராகபுரமா ஆண்டார் குட்டையா அனந்த எம்எஸ்ஆரா குண்டுக்கு தாத்தா கோனாரம் பலமா. ஒன்று இல்லை இரண்டு பதினாறு வழியா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
இந்த ஒரு மாடு வருது. ஓடி ஓடி ஆமா ஆ ஓடி. பின்னாடி போய்க்கிறேன். ஆ அது சைடில் போய்க்கிறேன். வெயில்.
மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக சத்திரப்பட்டி வீசியா, இரண்டாவதாக எஸ்பிஆர் முனிசாமி இருக்கிறார். மூன்றாவதாக வேல்வர ஐந்து காளியம்மன் துணை, நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கண்ணம்பாட்டை விஜய் ஆறு பாரு. கண்ணம்பாட்டை விஜய் ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். முதல் வீரர்களுக்கு சத்திரப்பட்டியா போடுப்பா போடுப்பா முன்னாடி போய் போடுப்பா பைக் வாங்க தம்பி. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பிரதேசத்தில் முதல் பரிசினை தட்டி சின்னமாடு அவனியா. யார் சக்தியில் ஓட்டுறதா? சிங்கமுனாரியா விஜய் ஓட்டுறதா? நடந்து முடிந்த பெரிய மாட்டு பிரதேசத்தில் முதல் பரிசினை தட்டி சின்னமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் முதல் பரிசினை தட்டி சின்னமாடு. இன்னொரு சுற்று இருக்கு, ரெண்டு சுற்று பந்தயம், ரெண்டு சுற்று பந்தயம். மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு ரணசிங்கபுரம் வினோ. நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ சாத்தம்பட்டி குரு நிதியா. தற்சமயம் இருபத்தி ஒன்பது ஓடியா இருபத்தி ஒன்பது வந்து இரண்டாம் பரிசிற்காக முதல் சுற்று பந்தயம். அனைவரும் போடுங்க. போடுதா போடுதா போடுதா. கொடிப்பரிசு cycle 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 கொடிப்பரிசு cycle கொடிப்பரிசு cycle. கள்ளத்திரு நிலவா பெருக்கலை காடு ராஜ மாணிக்கவா முத்துக்குற புதிய ராஜ்குமாரா எங்க பாத்துவா? பக்கத்து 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 பாட்டேன். நடந்து முடித்த பெரிய பாட்டு வந்து முதல் பரிசு தட்டி நம்முடைய அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமி குமார். சாமி அம்மனா அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ.
முடிய சுத்திரமா எடுப்போமா?
கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக சத்திரப்பட்டி வீசியா.
நிப்பாடி நிப்பாடி.
தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது தம்பி, ஒரு ஆள் தான் முடிக்கணும். தள்ளு ஓட்ட மறிக்காதியா. கொடிப்பரிசு நிலவு சைக்கிள் வாங்கியாச்சு. இரண்டாவதாக பெருக்கலைக்காடு, மூன்றாவதாக மட்டப்பாறை, நான்காவதாக வேல்வரை, ஐந்தாவதாக சிங்கம்புணரி. பாக்கியராஜா பாக்கியராஜா தண்ணி ஓட்டாளி கவனா கார்த்திகாக தம்பி ஓடுவாங்க நின்றுங்க, ஓடுவாங்க நின்றுங்க தம்பி, ஓடுவாங்க நின்றுங்க. பச்சைக்கடி விட்டு நிப்பாட்டிடுறேன் தம்பி. ராஜ
ஸ்லோ குட்டியா ஸ்லோ.
மூணாவது நாலாவது மாட்டம் ஐந்தாவது மாவட்டம் ஆறாவது முதல் பரிசு பெறுவதற்கு பூங்கலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி என்பார். இரண்டாவது முன்னேற்ற சத்திரப்படி சேர்ந்த முத்துகிருஷ்ணன் போனார். நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறையை சேர்ந்த ஐந்தாவதாக வேல்வேற ஐந்து காலி அம்மன் முருகேசார். ஐந்து வண்டிகள் தனியாக. முதல் பரிசு தப்பி ஓட்டாண்டியிலிருந்து கருத்து வருகிறீங்க, யாரும் மறுத்து விடக்கூடாது. கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. ஓட்டாளிகளுக்கு தர இடம் வாங்கி கொடுத்துறாங்க, முறையா ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை காடுவா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மீண்டும் முதலாவதா சிவகங்கை மாவட்டம் பேர்களை காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பேட்டை வி பி முத்துகிருஷ்ண கோனார். தம்பி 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 ராஜமாணிக்கம் உள்ளோட்டி அவங்க மாட்டை நேரம் ஓட்டிக்கிறீங்க சரியா? இந்த கருத்துல இருந்து அங்கிட்டு போக கூடாது. எந்த பாறை சேர்ந்த கர்சன் திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். நான்காவது முன்னெடுத்த வேல்வெள ஐந்து கால் துணை. மூன்றாவதாக மாங்குடியை சேர்ந்த பிரகாஷ் அல்லது சதீஷ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. போடுங்க போடுங்க போடுங்க. நேரம் நம்ம காரு முன்னாடி வந்துட்டு நல்லது. நம்ம வண்டியை பாதுகாத்தா மாடு கொடுக்கல. தம்பி அந்த மூணு பேர் வர பைக் யாரையா வாருங்கய்யா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் யார் சிவகங்கை மாவட்டம் பேருமலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி என்பார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி தூக்கி முத்துகிருஷ்ணன் போனார். மூன்றாவது பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் பட்டப்பாமா புதுக்கோட்டை மாவட்டமா? கார் மெதுவா தம்பி, அந்த வீடியோ பைக் கொஞ்சம் வாங்க போகுது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பேருமலைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம் அவருடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டு வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம். இரண்டாவதாக மதுரை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். நான்காவது ஒன்று மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லூரை சேர்ந்த சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா, வீடு போப்பா. தம்பி நம்ம கமிட்டி வந்து வாங்க தம்பி. இந்த பேச்சு குத்தாத பைக்னா யாரு? முன்னாடி போங்க, முன்னாடி போங்க போகல தம்பி. பேச்சு குத்தினால என்ன பண்ற? இந்த பைக்ல வரட்டு விடு, இந்த பைக்ல வரட்டு விடு. கார் மெதுவா, கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை-மாவட்டம் பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. சென்டர்ல கட்டை இருக்கு, சென்டர்ல கட்டை இருக்கு. ராஜமாணிக்கா நிலவு சென்டர்ல கட்டை இருக்கு. கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை-மாவட்டம் பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி. அட பைக் தம்பி எல்லாரும் முன்னாடி போங்க, கோச்சுக்காது முன்னாடி போங்க, போட்டு போங்க, கேளுங்க. நம்ம பேசி கொடுத்தனாரு ஸ்கூட்டிலாம் யாரு பேசி கொடுத்தனாரா? பத்தால போட்டு. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த தேசிய முத்துமுத்து கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சர். நான்காவதா வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. நான்கு மணி. ஐயா இந்த ஓபனிக்கார யாரியா? ஏ ஓபனி யாரியா? கார் போடுமே, கார் போடுமே. காரிலே பெரிய வளைவும் சென்டர்ல கட்ட இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை-மாவட்டம் பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலால். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கா. இரண்டாவது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎம் முத்துகிருஷ்ண கோனார். தம்பி முன்னாடி வந்துறியா? ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. கார் போட்டுதா, கார் போட்டுதா. மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சன். ஆறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியா. கார் மெதுவா தம்பி பைக் வாங்க, பைக் வாங்கயா. வீடத்துக்கு வாப்பா, வீடத்துக்கு வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜா மாணிக்கமா நிலவுவா, ராஜ மாணிக்கமா நிலவுவா. வலது பக்கத்துல பஸ் நிக்குது. முதலாவதாக பேர்கிளைக்காடு எஸ் ஆர் பெரியசாமி அம்பலம். யார் போட்டு ஜெயத்தருக்கு போடுமே. இரண்டாவதாக விபிஆர் முத்துகிருஷ்ணன் கோனார். அடுத்தாடு போச்சுடா, எல்லாம் முடிச்சு வச்சுடா. மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை. போடுதா அடுத்தாடு போச்சுடா, போட்டுடா, போட்டுடா. ஏ கார் போட்டுடா தம்பி. ஓடுவது யாரு? ஏய் யாரு? ஏ இல்லவே யாரு? அங்க யாரு சொல்ற? இளைஞனும் தெரிஞ்சு வேணுமா? போடுதா, போடுதா, போடுதா. வீட்டுக்கு போடா. முதல் பரிசு பெறுவதற்கு பேர்களை காடு எஸ்ஆர் பெரியசாமி அம்பலம். அட முன்னாடி போற பைக் போர் தொடங்கிறா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் கோனார். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சார். நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதியர். நான்கு வண்டிகள் தனியா. அட பைக் வாங்குப்பா தம்பி. ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக். அண்ணே அதே பண்ணு, அதே பண்ணு, எல்லா பைக்கும் போடுங்க. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ண கோனார். மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை சேர்ந்த கர்சார். நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்கு வண்டிகள் தெரியாதா? முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிலவா பால சுந்தரமா ராஜ்குமாரா? கடுமையான போராட்டம். பதினாறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தெரியாதா?
முதல் பரிசு பெறுவதற்கு போனார். எப்பா ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாடுங்க, மாடு வெட்டி வந்துருச்சு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருசா. நான்காவதா புதுக்கோட்டை மா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கருசனா, புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாசா, அல்லறை சதீஷா. கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடு, கார் போடு, கார் போடு. தம்பி யாரும் அடிக்காம வாங்க, புல்லட் ஏரியா வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜ மாணிக்கமா நிகழ்வா? கார் மெதுவா, கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சத்திரப்பட்டியை சேர்ந்த டிபிஎம் முத்துகிருஷ்ணன் போனார். இரண்டாவதாக பேர்கலைக்காடு பெரியசாமி அம்பரார். அடே மூணாவது மாட்டுக்கு இரண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டினேன், மாடு பக்கத்துல வந்துருச்சு. மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சான். நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி முத்துகிருஷ்ண போனார். இரண்டாவதாக இரண்டு மாடு பேர்கலைக்காடு பெரியசாமி அம்பரார். மூன்றாவதாக மட்டப்பாறை சேர்ந்த கர்சான். நான்காவதாக இரண்டு மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை. மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கர்சான். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகிற சாரி பால சுந்தரா. பதினாறு வடிகளிலே நான்கு வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஆர் முத்துகிருஷ்ண கோனாருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நிலவு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட பேர்கலைக்கார எஸ் ஆர் பெரியசாமி அம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் ராஜ மாணிக்கா. மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை கல்சன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லற மாங்குடி பிரகாஷ். கடுமையான போராட்டம். அன்னைக்கு யாரும் அவர்கள் நிப்பாட்டேன் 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 அன்னைக்கு நிப்பாட்டேன் கொடிய வண்டிக்கினேன். ரைட். நிலவு முதலாவதாக சத்திரப்பட்டி, இரண்டாவதாக பேர்கலைக்காடு, மூன்றாவதாக மட்டப்பாறை. ராஜ்குமார் கொடிய கொடுங்க, ராஜ்குமார் கொடிய கொடுங்க, கொடிய கொடுங்க, கொடிய கொடுங்க. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம்.